அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்று வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும் என்ற தலைப்பில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்த நம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சும்மா மேட்டூரே அதிர விட்டுட்டு போனாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் மேட்டூர் அதிர விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வீரப்பனாருக்கு இங்கே வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது. அவர் எவ்வளோ நல்லது செஞ்சாருன்னு எங்கள் ஊர் இந்த மேட்டூர்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். குறிப்பாக அவர் இருந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, கொளத்தூர், கோவிந்தப்பாடி, காரக்காடு, கத்திரிப்பட்டி, அந்த பகுதியெல்லாம் போய் ஐயா வீரப்பனார்னாவே அவர் தெய்வம் தான் சொல்லுவாங்க. அதுக்கு அது அடுத்த பதிலே அங்கே வராது. அவர் எங்கள் கடவுள், அது எங்கள் எல்லச்சாமி, குலச்சாமி. ஒவ்வொரு வீட்லேயும் அவர் புகைப்படம் இருக்கும். கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷம் நடந்தாலும், ஊர் திருவிழா எது நடந்தாலும் சரி, அட ஜாதி கட்சி மத கட்சி இந்த அட்டலை யார் ஒரு பேனர் வச்சா கூட அதில் ஐயா வீரப்பனாருடைய புகைப்படம் இருக்கும். அவர் கொள்ளைக்காரரா? அந்த ஒரு கேள்வி வரும்ல. அதை தான் நேற்று வந்து மேட்டூர் மண்ணில் நின்று எந்த தமிழ்நாடு அரசு வந்து வீரப்பன் அவர்களை நீ கள்ளக்கடத்தல் கொள்ளைக்காரன், நீ ஏனத்தந்தத்தை வெட்டி வித்த அப்படின்னு சொல்லி அதிமுக ஆட்சியில் வீழ்த்தப்பட்ட ஒரு மனிதர். அதிமுக பெருமையாக சொல்லுமா, அப்போ நாங்கள் தாண்டா வீரப்பனை கொன்னோம் அப்படின்னு. அதை தான் கேட்டாங்க வந்து எல்லாரும். இதே போல் அதிமுக இந்த தேர்தலில் நாங்கள் தாண்டா வீரப்பனை கொன்னோம், எங்கள் ஆட்சி தான் கொன்னுச்சுன்னு மார்த்தட்டி உங்களால் சொல்ல முடியுமாடா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திட்டமிட்டு சதி செஞ்சு முதுகலை குத்துனாங்க. நேருக்கு நேரு சண்டை செஞ்சு அவரை வீழ்த்தலை. ஐயா வாழ்ந்த அந்த கிராமங்கள் இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பயம். நம்ம வீரப்பனாருடைய ஊருக்காரங்க, உறவுக்காரங்க, அந்த ஏரியாவை சார்ந்தவங்க அப்படின்னாலே இந்த போலீஸ் கண்ட ஒரு சின்ன பயம் இருந்தது. அந்த பயத்தை வந்து இப்போ பயங்கரமாக ஒட்டச்சி சுக்கு நூறாக தள்ளிட்டு போயிட்டாங்க இந்த சீமான் படையும் அண்ணன் செந்தமிழ் சீமானும். நேத்தெல்லாம் ஒரு பக்கம் காவல்துறை பேந்த பேந்த முழிக்குது. அங்கே மெயின் அந்த திமுக முக்கிய நிர்வாகிகள்லாம் அங்கேயே தான் இருக்கிறானுங்க. திமுகவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏய் வீரப்பனார் கொள்ளக்காரன கருணாநிதி யாரடா அப்படிங்கிறப்பலாம் அந்த ஸ்பீக்கர் சவுண்ட் இருக்குன்னு சவுண்டு அந்த முக்கியமான அந்த மேட்டூர் தலைவர் காதில் போய் கிணீர் கிணீர்னு விழுந்திருக்கும். அதிமுக காரனுக்கும் நேத்தெல்லாம் தூக்கத்தை தொலைச்சிருப்பாங்க. என்னடா வந்து நடு ஊருக்குள்ள ஸ்டேஜை போட்டு சும்மா இந்த அடி அடிச்சுட்டு போறாங்க. கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் நம்ம ஆட்சி செய்திருக்கிறோம் அந்த திராவிட கட்சிகள். இப்போ கரண்ட்டில் இருக்கிறது வந்து திமுக கட்சி. அது கலைஞரை போட்டு திங்கு திங்குன்னு மிதிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த மண்ணை சேர்ந்தவங்க தானே, நாங்கள் மேட்டூர்காரர் தானே. எங்களுக்கு வந்து ஐயா வீரப்பனார் அவர்கள்லாம் அந்த டிவியில் அவரோட நேர்காணல் எடுப்பாங்க. அப்போ வந்து எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, இந்த ஊரில் பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நேர்காணல் பார்க்குறது ஊருக்குள்ளே ஒரு ஒரு பெரிய வீட்டிங்கள தான் வந்து பெரிய பெரிய வசதியானவங்க. வசதியானவங்கன்னா அப்போல்லாம் யாருங்க? கட்சிக்காரங்க தான். அதுலேயும் நாங்கள் பார்க்குற டிவி எங்கே இருக்கும்? இந்த கட்சிக்காரங்க வீட்டில் தான் இருக்கும். அங்கே அந்த டிவி வெளியே எடுத்து வச்சு ஐயா வீரப்பனார் நேர்காணலை பார்க்க சொல்லுவாங்க. மக்கள்லாம் அவ்வளோ உட்காந்துருப்போம். அன்னைக்கு ஊரே சேர்ந்து அவரோட ஒவ்வொரு காணொலியும் நேர்காணல் கொடுக்குறப்ப ஊரே பார்க்குறப்ப அவர் கெட்டவர்னு யாருக்கும் தெரியாதா? ஒரு கெட்டவரை போய் எல்லாரும் அப்படி உட்காந்து பார்ப்பாங்களா? ஆனால் வெளியில கட்டமைப்பு அவர் கடத்தல்காரன், கொள்ளக்காரன். இந்த அரசாங்கம் என்ன ஒரு முத்திரை அவர் மேலே குத்தி இருந்தாலும் அந்த முத்திரையை ஏற்கனவே வெவ்வேறு ஊரில் கூட்டம் வரப்ப அண்ணன் பேசி உடைச்சிருப்பாரு. ஆனால் வீரப்பனார் வாழ்ந்த ஊரில் எங்களை போன்ற அந்த ஊர் மண்ணை சார்ந்தவர் எங்களுக்கு ஒரு வழி இருக்கும்ல. ஏ எங்கள் ஐயா வீரப்பனாரா வனக்காவலர்னு அவங்களை திருடன் திருடன்னு சொன்ன அந்த ஊரில் உடச்சி விட்டு போனார்ல அண்ணன். மற்ற பொறுப்பாளர்லாம் யாரா கதாநாயகன்? கூட்ட நெரிசலில் கொண்டு போய் கொன்னவன் விட்டுட்டு ஓனான் அவ கதாநாயகனா? பாலடைஞ்ச பள்ளிக்கூடங்கள், கழிவறை இல்லை, அதில் வந்து உங்களுக்கு கட்டித்தர வக்கு இல்லை, உங்களுக்கு 80 கோடியில் பயணம் வைக்கிற நீங்கள் கதாநாயகனா? கோடி கோடியாக ஊழல் பண்ணி உள்ளே போயிட்டு இருந்த ஜெயலலிதா அவங்க கதாநாயகனா? இல்லை காட்டையே சுத்தமாக வச்சுருந்தாரு வீரப்பனார் அவர்கள், அது இருக்கிற வரை அந்த காடு காடாக இருந்ததுடா, அவர் தாண்டா கதாநாயகன் அப்படின்னு பேசுனதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அந்த ஊருக்காரன் நாங்கிறதுனால எங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் சூழ்ச்சி செய்து வீழ்த்தினது மட்டுமல்ல, அவருக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு கரையும் பூசி வச்சுட்டு போயிடுறாங்கல்ல இந்த திராவிட கட்சிகள். வீரப்பன் கடத்தல்காரன், நம்மளுடைய தலைவர் மேதகு தீவிரவாதி, பிரிவினவாதி. இப்போ அடுத்த கட்டத்தில் வந்து நிற்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் பிரிவினவாத அரசியல் செய்கிறார். இவரெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, இவர் இருந்தாருன்னா அங்கே வந்து இனப்பிரச்சனை வந்துடும், இங்கே இருக்கிற எல்லா மொழிக்காரங்களும் ஒன்றா இருக்கணும், இவர் வந்து உடச்சி விடுறாரு, இவர் மிகப்பெரிய ஒரு தமிழ் தீவிரவாதி அப்படின்லாம் சொல்கிறானுங்கல்ல. இந்த மாதிரி யார் யார் தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி வந்து தமிழ் பெருமைகளையும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களின் வீரத்தையும் வெளியே கொண்டாடுறாங்களோ அவங்களாம் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கும் தமிழ் மொழி அல்லாதோருக்கும் எதிரியாக மாறிடுறாங்க. எதிரின்றதோட ஒரு கெட்ட பெயர் அவங்க வந்து அவங்க மேலே ஒரு கரையை பூசுறானுங்க, பிரிவினவாதி அப்படி இப்படின்னு இது ஏதோ. நம்ம எவ்வளோ தூரம் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். எங்கிருந்தோ வந்த ஐயா கலைஞர் வந்து நீ வந்து தமிழ் தேசிய தலைவர்னு சொல்கிற, ஐயா எம்ஜிஆர் அவர் வந்து புரட்சி தலைவர் அப்படி இப்படி மக்கள் தலைவர்னு சொல்கிறீங்க, ஜெயலலிதா அவர்களை அம்மா அம்மா அம்மான்னு தூக்கி கொண்டாடுறீங்க. எத்தனை கோடி ஊழல் செஞ்சுக்கிறாங்க, அவங்களால எத்தனை கலவங்கள் ஏற்பட்டது. நல்லா இருந்த தமிழ்நாட்டை வந்து ஜாதியால் பிரித்து வச்சிருந்துருக்கிறானுங்க. தமிழ் இனத்தை ஒன்றா சேர விடாம அவனுங்க சுய லாபத்துக்காக அரசியல் ஆதாயத்துக்காக தமிழ் இனத்தை அப்படியே துண்டு துண்டா வெட்டுற மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஜாதி கலவரத்தை மூட்டி விட்டு பிரித்து அதில் குளிர் காஞ்ச கூட்டம் திராவிடம். இவனுங்கெல்லாம் பெரிய ஆளுங்க தமிழ்நாட்டுக்குள்ள, உங்களுக்கெல்லாம் சிலைகள் வேணும்.
நீங்கெல்லாம் சாகர வரலும் ஆட்சி கட்டில் இருக்கணும். உங்களோட கடைசி விந்தணு கூட தலைமை இதிலே தான் இருக்கணும், நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதே மண்ணை நேசிச்சு வளர்ந்த இந்த மண்ணுக்கான ஒருவர் தலைவனை மாறினா அவன் வந்து கெட்டவன், கெட்டவனோட தீவிரவாதி. இப்படிதானே கொண்டு போய் நிறுத்திட்டு இருந்தது சமூகம். அவங்களுக்கு கொஞ்சம் கூட சலிக்காம வேலை செஞ்சது இங்க சில தமிழர்கள் தானே பணத்துக்காக. இந்த மாவட்ட செயலாளர், வண்டி செயலாளர், இந்த வட்டமுருகன், கிட்ட முருகன், இந்த லோக்கல் பொறுப்பாளர் இருப்பானுங்க பாருங்க, அவனுங்க குறிப்பா திமுக அதிமுக கேட்குறேன், இல்லை இந்த பாமக கட்சிகளை கேட்குறேன், இல்லை இந்த விசிக கட்சிகளை கேட்குறேன். நீங்க இந்த மேட்டூர் மண்ணில் இருக்கிறீங்களா, வீரப்பனார் அவர் கடத்தல்காரன், கெட்டவன் கெட்டவன் கெட்டவன்னு சொல்ற அந்த கட்சிக்கு நீங்க தானே தேர்தல் அப்ப தெரு தெருவா போய் அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, எங்க ஜாதி கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்க மத கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் எங்க நிக்கிறீங்க? மக்கள்கிட்ட தானே. அந்த ஓட்டை வாங்கி யாருக்கிட்ட கொடுக்குறீங்க? நம்ம தமிழுக்காக போராடின தலைவர்கள் வந்து இழிவா பேசின அவங்களுக்கு தானே வேலை செய்யறீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் செய்யறதை விட நான் குறிப்பிட்டு மேட்டூர் மக்களை கேட்குறேன். இவங்களும் வந்து ஓட்டு கேட்குறானுங்க, அதிமுக ஓட்டு போடு, திமுக ஓட்டு போடு, எப்படி நீங்கள் போடுறீங்க? இப்போ அவங்களுக்கு நீ ஓட்டு போடுறதுனால இங்கு இந்த அரசாங்கம் சொன்ன மாரி அப்போ ஐயா வீரப்பனார் அவர்கள் வந்து கடத்தல்காரரா? மேட்டூர் மக்கள் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சரி, அரசாங்கத்தை எதிர்த்து உங்களால் பதில் சொல்ல முடியல, அப்போ அந்த ஓட்டு போடுறப்ப உங்கள் கோபத்தை காட்டணும்ல. ஆனால் இந்த மேட்டூர் தொகுதியிலங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும், அதாவது காது குத்து கல்யாணம் எதுனாலுங்க ஐயா வீரப்பனார் போய் படத்தை பெருசாக போட்டு அப்படி மீசி இப்படி பயங்கரமாக போட்டு ஒரு துப்பாக்கி கூட நின்றுக்கிட்டு இல்லைன்னா அப்படி புலி மேலே அப்படி புலி பக்கத்தில் இருக்கிற மாதிரி பயங்கரமாக பேனர் அடிப்பாங்க. ஆனால் அவனை கொன்னேன் நான் தான் அப்படின்னு ஒரு அதிமுக ஓட்டு போடுவேன். நேற்று கூட சமாதியில் புலிக்கொடி பறக்கக்கூடாதுன்னு புலிக்கொடி இறக்க வச்சானுங்க. எவ்வளோ பிரச்சனை. அங்கேயே வாயை கெஞ்சிக்கிட்டு எல்லாம் ஜாதிக்காரனும் போய் நின்றுட்டு இருக்கிறீங்க உங்க சாயத்தை பூசுறதுக்கு. உங்க சாய கொடி அந்த இடத்துல போடலாம், ஆனா தமிழனுக்கு அடையாளமா இருக்கிற வீர அந்த புலிக்கொடி அங்க பறக்கக்கூடாதுன்னு எவ்வளவு தூரம் வேலை செய்யறானுங்க. சத்தியமா சொல்றேங்க, தமிழ்நாட்டில் 234 தொகுதி, வேற எந்தெந்த தொகுதியும் இருக்கட்டும், உங்களுக்கு அங்க இருக்கும் உங்களோட அரசியல் தெரியும், நீங்க அந்த மண்ணில் இருப்பீங்க. அதே போல நாங்க இந்த மண்ணில் இருக்கிறதுனால எங்களோட வழிகள் அந்த இடத்துல அவ்வளோ இருக்கும். அந்த வழியில வாயை விட்டு சொன்னா, ஓ நீங்களாம் வந்து வீரப்பனை தூக்கி பிடிக்கிறீங்களா அப்படின்னு எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் கேட்பான். ஆனா இங்க இருக்கிற எங்களுக்கு தானே எவ்வளவு வழி இருக்கும். நேற்று அந்த சம்பவம் நடந்தது இல்லைங்க. வீரப்பனார் போற சமாதியில வந்து சமாதிக்கு போற வழியில கொடி நடுத்து கொடி அவுக்க சொல்லிட்டாங்க. இதுக்கு நைட்டு கிட்டத்தட்ட 12 மணி வரல அங்க சண்டை நடக்குது. எதுக்கு நாங்க அவுக்கணும்? நீ வித்யா வீரப்பன் அவர்கள், நாங்க எங்க கட்சியின் தலைமை வருது, எங்க அப்பாவுக்கு நாங்க மரியாதை செலுத்துறோம், அது எங்க கொடி இருக்குதுங்க, நாங்க போய் மரியாதை செலுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட கழட்டிக்கிறோங்கிறாங்க. கிடையவே கிடையாது. மேலிடத்துல இருந்து ப்ரெஷருங்கிறாங்க, அங்கிருந்து ப்ரெஷருங்கிறானுங்க. நீங்க வந்து மெயின் ரோடோட நின்னுக்கணும், இந்த குழிவாசலுங்கிறது பொது, அதனால எல்லா கட்சிக்காரும் வருவாங்க, அதனால உங்க கொடியை நீங்க எடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் மெயின் ரோட்ல இருந்து அந்த சமாதிக்கு அங்க நெட்டு வச்ச வட்ட பதாகைகள், பேனரு, புலிக்கொடி எல்லாத்தையும் அவுக்க வச்சாங்க. ஆனா அந்த இடத்துல அக்கா சுத்தி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துட்டாங்க. என் கொடி இறக்க சொல்கிறல்ல, ஓகேங்க, சரி இறக்குறேன், லெட்டரை கொடுங்க அப்படின்ட்டாங்க. என்ன லெட்ரு? நீங்கள் கொடி இறக்குறது போல் இந்த இடத்துல எந்த கட்சி கொடியும் பறக்கக்கூடாது. வரவன் அத்தனை பேரும் ரோட்டோட அவன் ஜாதியை இறக்கி வச்சிரு, மதத்தை இறக்கி வச்சிரு, உன் கட்சியை இறக்கி வச்சிரு, எங்கள் அப்பாவை நேசிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் உள்ளே போவாங்க, எந்த அடையாளத்தோடையும் போகக்கூடாதுன்னு சொல்லி அக்கா எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க காவல்துறைக்கிட்ட. புலிக்கொடியே பறக்கூடாதுங்கிறல, எவன் கொடியும் அங்கே பறக்கூடாதுடா வச்சாங்கல்ல நேற்று. இதுக்கு மேலே வேற எவனா கொடி வச்சிருங்களா நீங்கள்? அப்படி என்ன உங்களுக்கெல்லாம் வந்து திமிரு? என்ன திமிரு? எவ்வளோ வன்மம் பாருங்க இங்கே இருக்கிறவங்களுக்கு. இங்கடா நாம் தமிழ் கட்சி ஐயா வீரப்பனாரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, பயங்கரமாக பேசுகிறாங்க. நாளைக்கு அப்படியே ஐயா வீரப்பனார் அவரை நேசிக்கிற கூட்டம் அப்படியே அங்கே இது போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த கொடியை இறக்க வைக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு, எல்லா கட்சியும் சேர்ந்துக்கிட்டு, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியுமே நாம் தமிழருக்கு எதிராக தான் நின்று வேலை செய்யுது. நம்ம வந்து இது எங்கள் மண்ணோட அடையாளம், என காவலன் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வலிக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இப்போதானே வந்து சொல்கிறாரு, இதுக்கு முன்னால் என்ன நீங்களா புடிங்கிட்டு இருந்தீங்கோ அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. நேற்று அதான் எங்களுக்கு கேள்வி வந்தது. என்ன நாங்கள் அந்த அளவுக்கு எங்கள் ஐயா வீரப்பனார் அவருக்கு மேட்டில் அங்கே அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக பதாகை வச்சு தெருக்கி விட்டுனுக்குறோம். உங்களுக்கு வயிற்று எரிச்சல் வந்து அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? நீங்களும் வைங்கன்னு தானே சொல்கிறோம். நீங்களும் வை. கடத்தல்காரன்னு சொல்லி கொன்னாங்கல்ல, அந்த கட்சியில் தான் நல்லா நிறைய பேர் இருக்கிறீங்க, அந்த கட்சியில தான் வருமானம் பார்த்துருக்கிறீங்க, அந்த கட்சிக்காக தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்குறீங்க, அந்த கட்சி தலைவரை ஜெயிக்க வைக்க தானே தேர்தலில் நாயா போய் அலையிறீங்க எல்லாரும். அவர் கடத்தல்காரர் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, நீங்கள் அந்த கட்சியிலே இருந்துக்கூடாதுல்ல. மேட்டூர் மண்ணை சார்ந்தவங்க இல்லை, சரி கட்சியில் இருக்கிறோம் வேலை செய்யக்கூடாதுல்ல, எப்படி வேலை செய்கிறீங்க? அப்போ யாரோ ஒரு சுயநலத்துக்காக உங்களோட முன்னோர்கள் ஒரு கெட்ட பேரை கொடுத்தாலும் அதை தூக்கி ஓர வச்சுட்டு உங்களுக்கு வருமானம் தான் முக்கியம், ஏனமானலாம் இல்லை. நீங்களே போய் மேட்டூர் மண்ணில் நின்று ஐயா வீரப்பனார் அப்படின்னு சொன்னாவே எங்கள் குலசாமி தான் சொல்லுவாங்க. ஏங்க அவரு எப்படி சொல்றது, மரத்தை வெட்டினாங்க. ஐயா வீரப்பனாரே சொல்லியிருக்கிறார், அந்த காணொலி கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். போய் 6 மாதம் ஒரு வருஷத்துல நான் வெட்டுறதை நிறுத்திட்டேன்ட்டாரு. சரி விடுங்க, அவர் வெட்டிட்டாரு. ஐயா அக்கா வித்யா வீரப்பனே சொன்னார், ஆமா எங்கள் அப்பா தப்பு செஞ்சார், ஆனால் அதுக்கப்புறம் எந்த தப்பும் செய்யலை, மக்களுக்காக தான் போராடினாரு. என்ன போராடினார்ப்பா அப்படின்னு இங்கேருந்து சென்னை சைடில் இருக்கிறவங்க கேட்கலாம். ஆனால் எங்கள் எல்லைக்குள்ள இப்போ நான் நின்று பேசுகிறேன் வீட்டிலேருந்து என்னோட தமிழ்நாடு எல்லை முடிவு எத்தனை கிலோமீட்டர் இருக்கிறீங்க? 30 கிலோமீட்டர் தான். நாங்கள் அப்படியே சாதாரணமாக அங்கே போயிட்டு வரோம் பைக்கில். அது ஐயா சமாதி இருக்கிற இடத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தான் தமிழ்நாடு எல்லை முடிவு. இங்கே ஒரு பிரச்சனை, தண்ணி பிரச்சனைனா அங்கே எவ்வளோ பிரச்சனை ஆகுது தெரியுங்களா? அவெல்லாம் இந்த பக்கமே வரமாட்டான் ஒரு காலத்தில். தமிழ்நாட்டுக்கு தண்ணி விட மாட்டேன்னு கர்நாடக ஆண்டவன் ஒருத்தன் கூட சொன்னதில்லை ஐயா வீரப்பனார் இருந்தவர்களும். அப்போ அவரு வீரனா? நாட்டையே நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு குடும்பாட்சி செய்கிறவங்களும் வீரப்பனார் வீழ்த்தினது நாங்கள் தான் சொல்கிற ரெட்டலை ஆட்சியும் இனி இருக்கிறப்பயோ தமிழ் கர்நாடகாரன் தண்ணியெல்லாம் விட முடியாது, நீ என்ன பண்ணுறியோ பண்டு, கோர்ட்டே உத்தரவு போடுது, அதையே மதிக்க மாட்டேங்கிறான். இப்போ இந்த இடத்துல யார் வீரமான ஆள்? பதில் சொல்லுவாங்களா இந்த கட்சிக்காரங்க? நீ சொன்ன கடத்தல்காரன் மலை மேல ஐயனார் மாரி அருவாளுக்கு பதிலாக துப்பாக்கி வச்சு நின்றுட்டு இருந்தாருல்ல, அவர் இருந்த வரலும் தண்ணி தடலாம தானே வந்தது. இந்த நாட்டாண்ட முதலமைச்சர் நான் கடிதம் எழுதுகிறேன், அதை எழுதுகிறேன், எனக்கு தண்ணி கொடுக்கணும்னு கெஞ்சினா கூட கொடுக்க மாட்டேங்கிறானே, யாரு வீரன் சொல்லுங்க ஐயா? ஏதோ காலப்போக்கில் எல்லாம் அப்படியே இந்த சாராயத்துக்கு அடிமையாகி, நடிகர்களுக்கு அடிமையாகி, நாம் யாருன்னே தெரியாத அளவுக்கு நம்மளை கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்கிறது அந்த திராவிடம். அந்த திராவிடத்தை நேத்து சும்மா வச்சு செஞ்சு விட்டாங்க. ஒரே கேள்விதான் கேட்டாங்க, மற்றதெல்லாம் கூட சரி. அதிமுக ஆட்சியில் தானே வீரப்பனை கொன்னுன்னு சொன்ன அந்த காவல்துறைக்கு, அந்த டீமுக்கு, அதிரடி படைக்கு நீங்கள் அது இதெல்லாம் கொடுத்தீங்க, வீடு அது இதுன்னு பணம்லாம். அதே மாதிரி இப்போ ஓட்டு கேட்குறப்ப வீரப்பனை கொண்டு வந்து நாங்கள் தான், எங்களுக்கு வாக்கு செலுத்துன்னு கேட்க முடியுமா இந்த மண்ணில்? வேற எங்கேயும் தொகுதியில் கேளு, மேட்டூர் தொகுதியில் கேட்டுருவியா? அவர் உண்மையாலுமே கடத்தல்காரன் தான் அப்படின்னா சொல்லிட்டு ஓட்டு கேளு அப்படின்னு சொன்னாங்க. அதை கொஞ்சம் கேட்டால் பரவாயில்ல, கேட்கணுமா இல்லையா? அதுதான் நேற்று பயங்கரமான ஒரு கொஸ்டினை வச்சுட்டு போயிருக்கிறாங்க நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் சீமான் படையும். திட்டமிட்டு தமிழ் இனத்தை பயங்கரமாக வீழ்த்தி இருக்கிறாங்க. இந்த வீழ்த்திட்டோம் அப்படின்றத விட அடுத்த தலைமுறைகிட்ட இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்ற அளவுக்கு பதிய வச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த திராவிடத்தோட மிகப்பெரிய ஒரு வேலை. இப்போ கண்ணு முன்னாடியே நம்மளுக்கு இந்த திமுக ஆட்சியில் எவ்வளோ ஊழல் நடக்குது, அதிமுக ஆட்சியில் எவ்வளோ ஊழல் நடக்குது, பதவிக்காக ஒருத்தன் கொல்றான், கூட்டணிக்காகவே எவ்வளோ தூரம் இறங்கி என்னென்ன வேலைலாம் செஞ்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் நேர்மையாளர்கள், இவங்களுக்கு செலவு வைக்கணும், பெரிய பெரிய செலவு வைக்கணும். என்னையா இது நாடு? இதுக்கு மேலே தமிழ் இனம் கொஞ்சம் முழிச்சுக்கணும் உண்மையிலுமே. இந்த மேட்டூர் மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இவங்க எல்லாம் சேர்ந்து தானே இவர் வந்து ஐயா வீரப்பனார் அவர்கள் வந்து கடத்தல்காரர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எல்லையை காத்தார்ல, தமிழ்நாட்டு எல்லையை காத்தார் ஐயா வனக்காவலர் வீரப்பனார். நம்மளோட இந்திய எல்லையை காப்பாற்றினார் அங்க ஒரு மாவீரர் மேதகுவே. அவருக்கு என்ன பேர் கொடுத்தாங்க? தீவிரவாதி. பார்த்துக்காங்க.
தமிழ் இனத்தில் வர ஒவ்வொருத்தருமே மாவீரர் தான். உங்களை இன்னைக்கு அதை முட்டாளாக்கி இந்த சாராய போதைக்கும் இந்த சினிமா போதைக்கும் மாற்றி வச்சிருக்குது. நீ மீளவே முடியாது. உன்னோட வரலாறையே தெரிஞ்சிக்க முடியல. நீ யாருன்னே தெரிஞ்சிக்க முடியல. நீ தமிழனா யாரா நீ அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இன்னும் டைம் இல்லை. ஒன்று சினிமா போதையில் இருந்துடுற, இல்லைன்னா சாராய போதையில் இருந்துடுற. நீ அவ்வளோதான், நீ விளங்க மாட்ட. நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சமாவது நாம் தமிழர் கட்சி சொல்கிறத கேட்டு, ஏன் நீ ஓட்டே போடாதடா, எங்களுக்கு நீ ஓட்டே போடாதீங்க. ஃபஸ்ட்டு நீ யாருன்னு உக்காந்து சிந்திச்சு பாரு. நாம் தமிழர் கட்சி நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு தலைப்பு வைக்கிறாங்கல்ல, அந்த தலைப்பு எதுக்கு வைக்கிறான்னாது போய் தொலைவியாவது பாருங்கய்யா. நாங்கள் உண்மையை பேசுகிறோமா பொய்யை பேசுகிறோமா என்னன்னாவது தெரிஞ்சுக்காங்களே, தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கிற கட்சிங்கெல்லாம் வந்து இதை வந்து மலைகள் மாநாடு நடத்தினா அது என்ன பெரிய மாநாடு, மரங்களுக்கு மாநாடு நடத்தினா மரத்தை கட்டி பிடிக்கிறாரு, அடுத்தது கடல் மாநாடு, இப்போ இங்கே வீர பெருமாட்டன் தீரனும் அம்மன் பேரனும் ஐயா வீரப்பனார் ஒரு நினைவு நாள், இப்படி ஒவ்வொரு கூட்டம் நடக்குதுன்னா நீ எனக்கு ஓட்டு போடாத, அந்த கூட்டத்தோட தலைப்பையாவது என்னன்னு பாரு. நாங்கள் சொல்கிறது பொய்யா உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.